தமிழ் சினிமாவில் நடித்த நடிகர்களில் வயசானாலும் மகன்களுக்கு போட்டியாக அழகாக இருக்க தமிழ் நடிகர்களை பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம். நடிகர் விஜய், இவருடைய மகன் நடிகர் மற்றும் இயக்குனர் ஜெய்சன் சஞ்சய். நடிகர் மம்முட்டி, இவருடைய மகன் நடிகர் துல்கர் சல்மான். நடிகர் கார்த்திக், இவருடைய மகன் நடிகர் கௌதம் கார்த்திக். நடிகர் சிரஞ்சீவி, இவருடைய மகன் நடிகர் ராம் சரண். நடிகர் அரவிந்த் சாமி, இவருடைய மகன் ருத்ராசாமி. நடிகர் சரத்குமார், இவருடைய மகன் ராகுல். நடிகர் தனுஷ், இவருடைய மகன் யாத்ரா. நடிகர் நாகார்ஜுனா, இவருடைய மகன் நடிகர் நாக சைதன்யா. நடிகர் மாதவன், இவருடைய மகன் வேதாந்த். நடிகர் ஷாருக் கான், இவருடைய மகன் ஆரியன் கான். நடிகர் மற்றும் இயக்குனர் பாண்டியராஜன், இவருடைய மகன் பிருத்விராஜன். நடிகர் சத்யராஜ், இவருடைய மகன் நடிகர் சிபி சத்யராஜ். நடிகர் விக்ரம், இவருடைய மகன் நடிகர் துருவ் விக்ரம். நடிகர் சிவகுமார், இவருடைய மகன் நடிகர் சூர்யா. நடிகர் மோகன்லால், இவருடைய மகன் நடிகர் பிரணவ் மோகன்லால். நடிகர் ஜெயராம், இவருடைய மகன் நடிகர் காளிதாஸ் ஜெயராம். நடிகர் ரியாஸ் கான், இவருடைய மகன் நடிகர் ஷாரிக் ஹாசன். நடிகர் சிவாஜி, இவருடைய மகன் நடிகர் பிரபு. நடிகர் பிரபு, இவருடைய மகன் நடிகர் விக்ரம் பிரபு. நடிகர் மற்றும் இயக்குனர் பாக்யராஜ், இவருடைய மகன் நடிகர் சாந்தனு. கேப்டன் விஜயகாந்த், இவருடைய மகன் சண்முக பாண்டியன். நடிகர் பாண்டு, இவருடைய மகன் நடிகர் பிரபு. நடிகர் ஜெயம் ரவி, இவருடைய மகன் நடிகர் ஆரவ் ரவி. நடிகர் ஆனந்த் பாபு, இவருடைய மகன் நடிகர் கஜேஷ். நடிகர் விஜயகுமார், இவருடைய மகன் நடிகர் அருண் விஜய். நம்ம இப்போ பார்த்த இந்த நடிகர்களில் உங்களுக்கு யாரை பிடிக்கும் அப்படிங்கிறத வந்து கமெண்ட்ஸில் சொல்லுங்கள்.